Hi hello welcome to adengappa Aaha Samayal. இன்றைக்கி வந்து பீட்ஸ் வாஷ் வச்சுருக்கேங்க. இந்த வாஷ் இந்த லிக்விடை வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்கிற பாத்திரமாகட்டும் மற்ற மற்ற பொருளாகட்டும் நான் அதை வந்து வாஷ் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ 2 ஸ்பூன் வந்து நான் வந்து இது சேர்த்துட்டேங்க. சேர்த்து நாம் வந்து இப்போ தண்ணி கொஞ்சோண்டு விட்டு மிக்ஸ் பண்ணி நாம் வந்து இன்றைக்கி வந்து இது தேய்ச்செடுக்க போகிறோம். எழுந்த உடனே சமைச்சு முடிச்சுட்டு சமைச்ச பாத்திரம், பசங்க சாப்பிட்ட பாத்திரம் இதெல்லாம் அப்படி அப்படியே போட்டு போயிடுவாங்க. காலையில் நம்ம கிளம்புறதுக்கு கொஞ்சம் சோம்பேறி போடுவேன். அது வந்து டைமும் இருக்காது. குழந்தைங்கள ஸ்கூலில் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சுப்போமே அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக இருந்துருவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்து பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலில் அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பாத்திரத்தை வந்து வாஷ் பேஷனில் போட்டு ஊற வச்சு விட்ருவேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலில் அனுப்பிச்சிட்டு சாப்பாடு கொடுத்து முடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிட்டு நான் சாப்பிட்டுட்டு எனக்கு எனர்ஜி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நான் பாத்திரத்தை வந்து கழுவி இந்த மாதிரி ஒரு கூடையில் வந்து தண்ணியை வடித்து நான் எடுத்து நான் வந்து ஸ்டாண்டில் வந்து வழக்கமாக எப்போவுமே இந்த மாதிரி கழுவி வச்சுட்டு அப்புறம் ஸ்டாண்டில் எடுத்து நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருவேங்க. இப்போ நான் கழுவுன பாத்திரத்தை கழுவுன கையோடு நான் என்ன பண்ணுவேன், பேஷன் நல்லா கழுவி விட்ருவேன். அந்த மாதிரி நம்ம கழுவாமல் இருக்கிறதுனால ஸ்மெல்லு வரும், நமக்கு பார்க்குறதுக்கு பேஷன் நல்லாவே இருக்காது. அதனால் கையோடு நம்ம கழுவிட்டோம்னா நமக்கு வேலையும் நல்லா ஈஸியாக முடிஞ்சிடும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு பார்த்திங்கன்னா தினந்தோறும் நம்ம சமைப்போம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப அழுக்காகவே இருக்கும். கீழே பார்த்திங்கன்னா நான் ஒரு தட்டு போட்டு வச்சுருக்கேன். தண்ணி வடியும், சாதம் வடிக்கும் போது சோறு பொங்கி தண்ணி வடியும், அதனால் தட்டு போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி இதெல்லாம் நல்லா அந்த துரு பிடிச்சிருக்கு அதெல்லாம் குத்தி எடுத்துங்க பாருங்கள். க்ளீன் பண்ணோடனே சூப்பராக இருக்கும் பாருங்கள். முன்னை விட இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் அடுப்பு. இந்த மாதிரி நம்ம தினந்தோறும் நம்ம வந்து ஒவ்வொரு பொருளையும் நம்ம வந்து இப்போ யூஸ் பண்ணுற பொருளையும் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம வீடும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. நான் எப்போவுமே வந்து பாலும் வெந்நீரும் வந்து இந்த கரண்ட் அடுப்பில் தான் போடுவேன். இப்போ அந்த மாதிரி இதையும் அந்த மாதிரி நான் வாஷ் பண்ணாத எப்படி இருக்குது பாருங்க, ரொம்ப அசிங்கமாக. ஒரு நம்ம வீட்டில் குழந்தைங்க யூஸ் பண்ணாத துணி இருக்கும், அதில் தண்ணியை முக்கி அந்த லிக்விடை ரெண்டு தொட்டு நல்லா தொடச்சி எடுத்தோம்னா அடுப்பு பார்க்குறதுக்கு நல்லா புதுசு போல் பளிச்சுன்னு இருக்குங்க. நீங்களும் அந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒவ்வொரு பொருளும் வச்சுருக்கிற பொருளை நாம தான் சுத்தமாக அழகாக வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுல்லாகவே முன்பக்கமும் பின்பக்கமும் நல்லா அந்த அடுப்பு வந்து நல்லா அந்த தண்ணி தொட்டு அழகாக பார்த்திங்கன்னா அந்த லிக்விடை வச்சு நல்லா தொட்டு க்ளீன் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இப்போ நான் மிக்சியில் வந்து தினமும் வந்து சட்னி அரைப்பேன் காலையில் குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி டைமில் அந்த டென்ஷனில் இதையும் நம்ம மறந்துடுவோமே சுத்தம் பண்ணுறதுக்கு. அதனால் பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையுமே இன்றைக்கி வந்து வீட்டில் என்னென்ன பொருள் வச்சுருக்கோம் எல்லாத்தையுமே நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம மிக்சியில் வந்து அரைக்கும் போது கருப்பாக படிஞ்சிருக்கும், அதையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வச்சு தேய்ச்சி துணியை வச்சு நல்லா தொட்டு நம்ம தேய்ச்சி எடுத்து நம்ம அழகாக தொடச்சி இப்போ எடுத்துட்டோங்க. பார்க்குறதுக்கு இப்போ முன்ன விட எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ அந்த ஒயரை சேர்த்து நம்ம நல்லா தேய்ச்சி தொட்டு எடுத்துட்டோம்னா அதுவும் புது ஒயர் போல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நான் வந்து கரண்ட் அடுப்பையும் மிக்சியும் நல்லா தொடச்சி நல்லா பளிச்சுன்னு எடுத்து வச்சுட்டுங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் அதே இடத்துல நான் கொண்டு வச்சுறேன். இப்போ மணி பிளான்ட் வச்சுருக்கேங்க. நான் எங்கள் வீட்டில் செடி இருக்குது, அதில் கொஞ்சமாக உடச்சி எனக்கு ரொம்ப ஆசை, ரொம்ப நாள் ஆசை நான் வந்து அதை கிச்சனில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு காலியான பாட்டில் ஒன்று இருக்குது. அந்த பாட்டிலில் எடுத்து நான் அந்த வேரோடு எடுத்து ஒன்று எடுத்து ஒடிச்சு நான் அந்த வந்து சிங்குக்கு பக்கத்தில் வச்சுப்பேன். தண்ணி யூஸ் பண்ணது நம்ம பாத்திரம் கழுவுற இடத்துல தான் நான் வச்சுப்பேன்.
பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். நமக்கு வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் நமக்கு இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது இது இந்த மாதிரி இந்த மணி பிளான்ட்டை வைக்கும்போது நமக்கு வந்து அந்த ஃபீல் வராது. பார்க்குறதுக்கு நல்லா அந்த பச்சை பச்சைன்னு கண்ணுக்கு அகப்படும் போது நமக்கு வந்து பார்க்குறதுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்காது, பாசிட்டிவாக தான் நம்ம திங்க் பண்ணுவோம். அதனால் நான் வந்து காலையில் எழுந்த உடனே இந்த செடியில் வந்து நான் முடித்து பார்க்கும்போது அன்றைக்கி ஸ்பீடாக போகும் எனக்கு வேலை. அன்றைக்கி நல்லா
மெயினாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். மணி பிளான்ட்டை வச்சு வீடியோ போட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். நான் இப்போ வந்து போட்டிருக்கேங்க. நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 நாளுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னுட்டு. வச்சு 10 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பெருசாக அழகாக நீட்டாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.